அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு. அதாவது நம்முடைய தமிழ் பேராசிரியர் தமிழ் அண்ணல் அவர்கள் இயற்றிய நூலிலிருந்து கருத்துக்கள் பார்த்து வருகின்றோம். முதலாவது பதிவில் இலக்கிய வகையெல்லாம் எவ்வாறு பிரிக்கப்பட்டன ஒவ்வொரு அறிஞர்களால் என்பது பற்றி பார்த்தோம். இன்றைக்கு அதன் முதல் தலைப்பு பற்றி காண இருக்கின்றோம். இப்ப அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தலைமை வகைகளாக திணைப்பாட்டு, நீதி இலக்கியம், காப்பியம், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், இலக்கணம், தத்துவ இலக்கியம், உரைகள், இசை நாடக இலக்கியம், உரைநடை இலக்கியம் ஆகியவற்றை குறிப்பிடலாம். இவற்றை உள்வகைகளாக பார்க்கும்போது மேலும் பலவாக விரியும். என்னென்ன? சங்க இலக்கியம், அதாவது திணை இலக்கியம், நீதி இலக்கியம், காப்பிய இலக்கியம், பத்திமை இலக்கியம், சிற்றிலக்கியம். ஆறாவது பார்த்தோம்னா இலக்கணம், பாட்டியல், நிகண்டு. அப்ப மூன்று பிரிவா உள்பிரிவு பிரியுது பாருங்களேன். அடுத்ததாக பார்த்தோம்னா தத்துவ இலக்கியம், சித்தர் பாடல்கள், சாஸ்திர நூல்கள். அடுத்து எட்டாவதாக பார்த்தோம்னால் உரை நூல்கள். அது எப்படி? இலக்கண உரைகள், இலக்கிய உரைகள், சாஸ்திர உரைகள், மணி பிரவாளம். அடுத்து ஒன்பதாவதாக இசை நாடக இலக்கியம். அடுத்ததாக சமய நோக்கு வகைகள். சமய நோக்கு வகைகள் அப்படின்னா கால வரிசை அடிப்படையிலேயே சமண தமிழ் இலக்கியம், பௌத்த தமிழ் இலக்கியம், சைவ தமிழ் இலக்கியம், வைணவ தமிழ் இலக்கியம், இஸ்லாமிய தமிழ் இலக்கியம், கிறிஸ்தவ தமிழ் இலக்கியம். அடுத்ததாக வெளிநாட்டு தமிழ் இலக்கியம். அது இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் பிற நாட்டு தமிழ் இலக்கியம். இறுதியாக பனிரெண்டாவது பிரிவு இக்கால இலக்கியம். அது பார்த்தீங்கன்னாக்கும் தமிழ் புலவர்கள். அடுத்து அது முதல் தலைப்பு. அடுத்து இரண்டாவது பிரிவு கவிதை இலக்கியம், நாடக இலக்கியம், கட்டுரை இலக்கியம், கதை இலக்கியம். அடுத்ததாக பதிமூன்று திராவிட இயக்க தமிழ் இலக்கியம். இறுதியான பிரிவு பதினான்காவது பிரிவு துறைதோறும் தமிழ். என்னென்ன துறைகள்? அறிவியல் துறை, மொழியியல் துறை, நாட்டுப்புற இயல், திறனாய்வு, ஆய்வுத்துறை, மொழிபெயர்ப்பு மற்றும் பிற துறைகள். ஆக தலைமை வகைகள் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவற்றை உள்வகைகளாக பிரித்தோமானால் இவ்வாறெல்லாம் விரியும் என்று கூறுகின்றார்ப்ப. இதிலும் அவர் முதலாவதாக திணை இலக்கியம் பற்றி என்ன கூறுகின்றார் பாருங்களேன். முதலாவது இலக்கியம் சங்க இலக்கியம், திணை இலக்கியம் சொன்னாரு. அது பாருங்க, வகை தொகை. சங்க இலக்கியம் பாட்டும் தொகையும் என்று கூறப்படும். பாட்டு என்பது பத்து பாட்டு, தொகை என்பது எட்டு தொகை. எட்டு தொகையில் ஒவ்வொன்றும் பல உதிரி பாடல்களின் தொகுப்பு.
பத்து பாட்டு நெடும் பாடல்களின் தொகுப்பு. இந்த வித்தியாசம் நல்லா பார்த்துக்கோங்கப்பா, ஏதேனும் ஒன்று ஒரு மதிப்பெண் வினாவில் வரலாம். சரிங்களா? இப்ப எட்டு தொகை என்று எடுத்துக்கொண்டோமானால் குறுந்தொகை, நற்றிணை, நெடுந்தொகை, அதன் வேறு பெயர் அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை, பரிபாடல், புறநானூறு, பதிற்று பத்து. அவரு இந்த நூல் வகைகள்லாம் பிரித்து வச்சிருக்க பாருங்களேன். குறுந்தொகையிலேருந்து கலித்தொகை வரைக்கும் ஒன்று கொண்டு வந்து அடுத்து பரிபாடல், அடுத்ததாக புறநானூறு, பதிற்று பத்துன்னு பிரிக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். இவற்றை மனத்தில் பதிய வைத்துக் கொள்ளுமாறு ஒரு தனிப்பாடல் உண்டு. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலி யோடு அகம்புறம் என்று சித்திரத்தை எட்டு தொகை. இப்ப அதனுடைய ஒவ்வொரு உள்தன்மையை கூறுகின்றார். குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை ஐந்தும் அகத்தொகைகள். பதிற்று பத்தும் புறநானூறும் புறத்தொகைகள். பரிபாடலில் வையை பற்றி என அகப்பாடல்கள். ஏனைய செவ்வேள் திருமால் பற்றிய கடவுள் வணக்க பாடல்கள் புறம் பற்றியன. சரிங்களா? அப்ப பரிபாடல்லையே அகப்பாடல் இருக்கு, புறப்பாடல் இருக்கு. அகம் பற்றியது வையை பற்றியதுதான் அகப்பாடல், மீதி எல்லாமே புறப்பாடல்கள் அப்படிங்கிறார். கலியும் பரிபாடலும் முறையே கலிப்பாவாலும் பரிபாட்டாலும் ஆயினமையால் அப்பெயருக்கு உரியன ஆயின. பிற சங்கத்தொகை பாடல்கள் அனைத்தும் ஆசிரியப்பாவால் ஆனவை. ஐங்குறு நூறிலும் பதிற்று பத்திலும் பத்து பத்து பாடல்கள் என்ற முறையில் அகமும் புறமும் தொகுதி தொகுதியாக பாடப்பட்டுள்ளன. பரிபாடலிலும் கலித்தொகையிலும் கூட ஒரு பொருள் அல்லது திணை பற்றிய பாடல்களின் தொகுதிகளாக அமைந்திருக்க காணலாம். ஒரு பொருள்னாக்கும் ஒன்று அகம் பற்றி மட்டுமோ அல்லது புறம் பற்றி மட்டுமோ, அல்லது திணை அப்படின்னாக்கும் இப்ப களின்னு சொன்னோம்னாக்கும் குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, பாலைக்களி அந்த மாதிரியான பாடல்கள். அதே போன்றதை இப்ப பரிபாடல் நம்ம பார்த்தோம். வையை பற்றிய பாடல்கள் அகப்பாடல்கள், மீதி எல்லாம் திருமால் இதெல்லாமே புறப்பாடல்கள்னு சொல்லி பார்த்தோம். அதே கருத்து தான் இங்க சொல்லியிருக்காருப்ப. சரிங்களா? ஏனைய எட்டு தொகை சார்ந்த நான்கு நூல்களும் உதிரி பாடல்களின் தொகுப்பு போன்றவை. இப்ப அடுத்ததாக பத்து பாட்டில் பத்து பாட்டில் நெடும் பாடல்கள் பத்து தொகுக்கப்பட்டுள்ளன. பத்து பாட்டு என்னென்ன? திருமுருகாற்றுப்படை, பொருந்தர ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படை. அதனுடைய உண்மையான பெயர் வந்து மலைபடுகடாம். இறுதியாக மதுரை காஞ்சி. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பத்து பாட்டு அதனுடைய ஒவ்வொரு பாடல்கள் வரிசை எண் கொடுத்துருக்காங்க. என்னென்ன நூல், அதனுடைய பொருள் என்ன, அடி அளவு என்ன, பாடியவர் யார், பாடப்பெற்றவர் யார். இப்ப முதலாவது நூல் திருமுருகாற்றுப்படை, புறம் பற்றியது, முன்னூற்று பதினேழு அடிகள். மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் பாடியது. குமரவேலை பாடினார். குமரவேல்னா முருகப்பெருமானை பாடினார். அடுத்து இரண்டாவது பொருணர் ஆற்றுப்படை, புறப்பொருள் பற்றியது, இருநூற்று நாற்பத்தி எட்டு அடிகள். முடத்தாம கன்னியார் சோழன் கரிகால் பெருவளத்தானை பாடியிருக்கின்றார். சிறுபாணாற்றுப்படை புறம் பற்றியது, இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகளை உடையது. இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் பாடியிருக்கின்றார். யாரை? ஒய்மா நாட்டு நல்லியக்கோடனை பாடியிருக்கின்றார். அடுத்ததாக பெரும்பாணாற்றுப்படை, புறம் பற்றியது ஐநூறு அடிகளை உடையது. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியது. தொண்டைமான் இளந்திரையனை. அடுத்ததாக முல்லைப்பாட்டு அகப்பொருள் பற்றியது நூற்று மூன்று அடிகளை உடையது. காவிரி பூம்பட்டினத்து மகனார் நப்பூதனார் பாடியது. சரிங்களா? அடுத்து மதுரை காஞ்சி புறம் பற்றியது எழுநூற்று எண்பத்தி இரண்டு அடிகள். மாங்குடி மருதனார் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனை பாடியிருக்கின்றார். அடுத்ததாக நெடுநல் வாடை அகப்பொருள் பற்றியது நூற்று எண்பத்தி எட்டு அடிகளை உடையது. மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் பாடியது. பாண்டியன் நெடுஞ்செழியனை. அடுத்ததாக குறிஞ்சிப்பாட்டு அகம் பற்றியது இருநூற்று அறுபத்தோரு அடிகள். கபிலர் பாடியிருக்கின்றார். ஆரிய அரசன் பிரகத்தனை தமிழ் அறிவித்தற்கு பாடியது. அடுத்ததாக ஒன்பதாவது நூல் பட்டினப்பாலை அகப்பொருள் பற்றியது முன்னூற்று ஒரு அடிகள். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியது. சோழன் கரிகால் பெருவளத்தானை பாடியிருக்கின்றார். அடுத்ததாக மலைபடுகடாம் இறுதி நூல் புறப்பொருள் பற்றியது ஐநூற்று எண்பத்தி மூன்று அடிகளை உடையது. ரணியமுற்றத்து பெருங்குன்று பெருங்கௌசிகனார் பாடியது. பல்குன்றத்து கோட்டத்து செங்கன் மாத்துவேல் நன்னனை பாடியது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியரே, அதாவது இரண்டு புலவர்கள் பாடியிருக்கின்ற நூல்களும் உண்டு. அதே போல இரண்டு பேரே புலவர்கள் பாடியிருக்கின்ற நூல்களும் உண்டு. அது என்னன்றதை பார்த்து அவர் சொல்கின்றார்ப்பா. சரிங்களா? இப்போ எட்டு தொகையில் அடுத்ததாக வரிசை எண், நூலின் பெயர், பொருள், பாட்டு எண்ணிக்கை, கடவுள் வாழ்த்து, பாடிய புலவர்கள், தொகுத்தவர், தொகுப்பித்தவர். குறுந்தொகை அகம்பொருள் பற்றியது நானூற்று ஒரு பாடல்கள் உள்ளன. இது வந்து அடிகள் கிடையாது, பாடல்கள். ஏன்னா உதிரி பாடல்களின் தொகுப்புன்னு நம்ம பார்த்தோம். முருகனை பாடியது. சரிங்களா? அது யாருனாக்க பாப்பா பே அப்படின்னாக்க பாரதம் பாடிய பெருந்தேவனார்னு அர்த்தம். இருநூற்று ஐந்து புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள். பூரிக்கு அவர்கள் தொகுத்திருக்கின்றார். தொகுப்பித்தவர் யார் என்று தெரியவில்லை. ஆமா, தொகுத்தவர் தொகுப்பித்தவர்னா என்னமா அர்த்தம்? இப்ப நம்ம அம்மா வந்து நினைக்கிறாங்க அந்த டம்ளர் கொண்டு வான்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வேலையை வாங்குகின்றவர்கள் அம்மா இல்லையா? அவர் வந்து தொகுப்பித்தவர். நம்ம என்ன செய்யறோம்? அம்மா சொன்னவுடனே நம்ம போய் எடுத்துக்கொண்டு வருகின்றோம். அப்ப நம்ம வந்து தொகுத்தவர். சரிங்களா? அந்த டம்ளர் கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அதுதான் நூல். அந்த மாதிரி இவர் பூரிக்கு அவர்கள் தொகுத்தார். ஆனால் அவரை இந்த மாதிரி செய்யின்னு சொன்னது யார் என்று தெரியவில்லை. அதான் தொகுத்தவர். சரிங்களா? அடுத்து நற்றிணை அகநானூறு திருமாலை பாடியிருக்கின்றார். பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஒரு பாடல் இருக்கின்றது, கடவுள் வாழ்த்து பாடல். நூற்று தொண்ணூற்றி ரெண்டு பாடல் புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள். பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அவர் தொகுத்திருக்கின்றார். தொகுப்பித்தவர் யார் என்று தெரியவில்லை. அகநானூறு அகம் நானூறு பாடல்கள் இருக்கின்றன. சிவபெருமான் மீது ஒரு பாடல், பாரதம் பாடிய பெருந்தேவனார். நூற்றி நாற்பத்தி இரண்டு புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள். தொகுத்தவர் மதுரை உப்பூரி குடிக்கிறார் மகனார் உருத்திர சன்மர்.
தொகுப்பித்தவன் யார் அப்படின்னாக்கா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அப்ப இவர் சொன்னதுனால இவர் இந்த நூல்களை எல்லாம் அவர் அதாவது இந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து அகநானூறு என்று நூலாக ஆக்கினார் என்று பொருள். சரிங்களா? அடுத்து ஐங்குறு நூறு. இது அகம் பற்றியது. நானூற்று தொண்ணூற்று பாடல்கள் உள்ளன. சிவபெருமான் மீது ஒரே ஒரு கடல் வாழ்த்து பாடல் இருக்கின்றது. பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐந்து புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள். குளத்தரை முற்றிய கூடலூர் கிழார் தொகுத்திருக்கின்றார். யானைக்கண் மாந்தரன் சேரல் இரும்பொறை தொகுப்பித்தார். அடுத்து கலிக்கு தொகை அகம் பற்றியது. நூற்று நாற்பத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கின்றன. சிவபெருமான் மீது ஒரு கடல் வாழ்த்து பாடல் இருக்கின்றது. பாடியவர் யார் என்று தெரியவில்லை. ஐந்து புலவர்கள் பாடல்கள் பாடியிருக்கின்றார்கள். அதான் குறிஞ்சிக்கிளி முல்லைக்கிளி, எனவே ஐந்து புலவர்கள். நல்லந்துவனார் என்பவர் இதனை தொகுத்திருக்கின்றார். யார் தொகுப்பித்தவர் என்பது தெரியவில்லை. சரிங்களா? சில பேர் என்ன சொல்லுவாங்க, நல்லந்துவனார்ன்றது வந்து நச்சினார்க்கினியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பரிபாடல் அகம் பற்றி இருபத்தி இரண்டு, அதே சமயத்துல பத்து பாடல்கள். அடுத்து புறம் பற்றி உதிரி பாடல்கள் இருக்கின்றன. பாடிய புலவர்கள் வந்து பதிமூன்று பேர். தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார் என தெரியவில்லை. அடுத்ததாக பதிற்று பத்து புறம் பற்றிய பாடல் எண்பது கூட்டல் ஆறு பா பாடல்கள் இருக்கின்றன. சிவபெருமான் மீது ஒரு பாடல் இருக்கின்றது. அது பிற்சேர்க்கை என்று கூறப்படுகின்றது. பாடிய புலவர்கள் எட்டு பேர். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா மொத்தம் பத்து இல்லைங்களா? முதல் பத்து இறுதி பத்தும் கிடைக்கல, அதனால இங்க எட்டுன்னு கொடுத்துருக்காங்க பார். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யார் என தெரியவில்லை. அடுத்ததாக புறநானூறு. புறம் பற்றியது முன்னூற்று தொண்ணூற்றி ஒன்பது பாடல்கள் இருக்கின்றன. சிவபெருமான் மீது ஒரு கடல் வாழ்த்து பாடல். பாரதம் பாடிய பெருந்தேவனார். நூற்றி ஐம்பத்தி ஏழு புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியவில்லை. சரிங்களா? அப்ப பத்து பாட்டுல வந்து பத்து பாட நூல்கள் இருக்கின்றன. கடல் வாழ்த்து பாடல் அது எட்டு பேர் வந்து பாடி இருக்கின்றார்கள். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியவில்லை. சரிங்களா? இது சமரச பதிப்பின்படி மொத்த பாடல்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்த அந்த எட்டு தொகையினுடைய பாடல்கள் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்று. பாடிய புலவர்கள் நானூற்று எழுபத்தி மூன்று பேர். இந்த பாப்பா பே அப்படின்னு சொல்லி பாரதம் பாடிய பெருந்தேவனார். குறிஞ்சிப்பாட்டு, நெடுநல் வாடை, பட்டினப்பாலை இந்த நூல்கள்லாம் இவற்றில் நினைவில் வைத்துக் கொள்ள உதவும் தனிப்பாடல் ஒன்று உண்டு. அதாவது பத்து பாட்டில் காணப்படுகின்ற வரிசை முறைப்படி தான் இந்த பாடல் இருக்கின்றது. முருகு பொருநாறு பான் இரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடு நல்வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து. சரிங்களா? திருமுருகாற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, பான் இரண்டு, திருவானாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை அந்த மாதிரி வரிசையாக இருக்கின்றன. இவற்றுள் ஆற்றுப்படை ஐந்தும் மதுரை காஞ்சியும் புறப்பாடல்கள், எஞ்சிய நான்கும் அகப்பாடல்கள். நெடுவாடை பற்றி நெடுநல் வாடை பற்றி அகமா புறமா என்ற கருத்து வேறுபாடு உண்டு. பட்டினப்பாலை காவிரி பூம்பட்டினத்தை பற்றி பெரும்பகுதி கூறுதலால் பாலைப்பாட்டு எனப்படாமல் பட்டினப்பாலை எனப்பட்டது.
நூற்று மூன்று அடிகள் இருக்கின்ற முல்லைப்பாட்டு இவற்றுள் அடியளவால் சிறியது. எழுநூற்று எண்பத்தி இரண்டு அடிகள் உள்ள மதுரை காஞ்சியே மிக பெரியது. பத்துப்பாட்டின் கடவுள் வாழ்த்து போல திருமுருகாற்றுப்படை அதில் முதற்கண் வைத்து பாடப்பட்டுள்ளது. பட்டினப்பாலையில் வஞ்சியடிகள் மிகுதியாக விரவி வந்துள்ளமையால் அதனை வஞ்சி நெடும்பாட்டு என்று கூறுவாரும் உண்டு. சரிங்கப்ப. அப்ப இது வரைக்கும் நம்முடைய பேராசிரியர் தமிழண்ணல் அவர்கள் புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லி அதுலேயே இலக்கிய வகையை வந்து எப்படி பிரிக்கலாம், அதில் உள்வகை எவ்வாறாக விரிகின்றது என்று கூறி முதல் வகையான திணை இலக்கியம், அதாவது சங்க இலக்கியம் பற்றி எட்டு தொகை பத்து பாட்டு பற்றி அதற்குரிய மனப்பாட பாடலையும் அந்த நூல்களுடைய வரிசை அமைப்பு, நூல் அமைப்பு, பாடிய புலவர்கள் இவற்றை பற்றி ஒரு அட்டவணைப்படி நமக்கு தரும்ப. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அட்டவணைகள் அப்படிங்கிற பதிவு நம்முடைய பதிவு இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன். ஏன்னா ரொம்ப எளிதாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளலாம் அந்த மாதிரியான பதிவு. சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு நூலினுடைய வேறு பெயர்கள் என்னென்ன என்பது பற்றிய குறிப்புகளும் அதில் இருக்கின்றன. சரிங்களாப்ப? அதே சமயத்துல மாதிரி வினாத்தாள்களும் இருக்கின்றன. அவற்றையும் இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.